விடியற்காலை நாலரை மணி. பெட்ரூம் விண்டோல இருந்து ஜில்லுன்னு காற்று அடிக்க போர்வைக்குள்ள இருவரும் கட்டி அணைத்து படுத்திருக்காங்க. ஒரே ஒரு ஒயிட் பெட்ஷீட் மட்டும் இருவரையும் போர்த்திருக்கு. அவளோட கால்கள் அவனோட கால்கள் மேல் பிணைந்திருக்க அவனுடைய மார்பு மேல தலையை வைத்து சாய்ந்து இருக்கா. இருவருக்கும் மூச்சு ஹெவி. ஆதவன் அவளோட முதுகை மெதுவாக தடவிக்கொண்டு காது அருகே மெல்ல. ஆதவன் கண்களில் தீயா இந்த போர்வைக்குள்ள என்ன நடக்குது என்பதை யாரும் புரிஞ்சுக்க முடியாது. நீயும் நானும் மட்டும்தான். நிலா அவனை ரொம்ப நெருங்கி அவன் நெற்றியை கசக்கிற மாதிரி ஒரு கிஸ் கொடுத்து அவன் அவளோட நெஞ்சை தன் தாடியால் மெல்ல உரசுறான். அவளோட முகம் மெதுவா திரும்புது. இப்படி இன்ச்சு இன்ச்சா மெல்ல மெல்ல தொட்டா எனக்கு உடம்பு சிலிர்க்குது ஆதவா. அவளோட விரல்கள் அவன் முடிக்குள்ள நுழைந்து பிடிக்குது. போர்வை மெல்ல கீழே சரிகிற மாதிரி ஸ்கின் ஆன் ஸ்கின் கான்டாக்ட் அதிகம். இருவரும் ஒருவரில் ஒருவர் தொலைகிறாங்க. அவளோட தலை அவன் மார்புல. அவன் விரல்கள் அவளோட தலைமுடியில் தேய்த்து இருவருமே ரிலாக்ஸ் ஆகுறாங்க. மாலை நேரம். ஃபார்ம் ஹவுஸ் லைவிங் ஏரியாவில் எல்லோரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்காங்க. ஆதவன் எல்லோரிடமும், சீனு கல்யாண வேலையா காலையிலே போயிட்டான். நம்ம நைட் கிளம்பணும். எல்லாம் ரெடியாக இருங்க. அங்கே போனதும் பிஸியாக ஒரு இடத்துல நிற்காம ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். அந்த பக்கம் சீனுவோட வீடு பெயிண்ட் அடிக்கப்பட்டு சீரியல் பல்ப் தொங்கவிடப்பட்டு ஆல்ரெடி ஃபெஸ்டிவல் மூடில் இருக்கு. எல்லோரும் மண்டபத்தில் நுழைந்தவுடன் வாசலில் பூ மாலை, பாட்டுக்கள், குழந்தைகள் ஓட்டம், மண்டபத்தில் மங்கள வாத்தியங்கள், ஒரு ஃபுல் ஃபெஸ்டிவல் மூடு. மண்டபத்துக்குள்ள சீனு ஒயிட் வேஷ்டி ஷர்ட்டில் மிரட்டலாக நடந்து வர கல்யாண மண்டபத்தில் நண்பர்கள் எல்லாம் சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பாட்டில் மூழ்கியிருக்கும் நேரம். அந்த நேரம் ஸ்லோ மோஷனில் ஒரு லக்ஸரி கார் வந்து நிற்கிது. அதில் இருந்து ஆடம்பரமாக இறங்குறாரு. அவன்தான் ஆதித்யா. அழகான formals, sharp look, cold smile. அதுக்குள்ள ஆதித்யா நேராக வந்து ஆதவனோட அருகில் நிற்கிறான். Hey Aadhava, congrats first of all. Not for you, for our man Seenu. Aadhavan திரும்பி பார்க்குறான் கன்ஃபியூஸ்டு. அடடா, நீ இங்கே எப்படி வந்த? ஆதவன் அதிர்ச்சியோட, உன்னை யார்டா இன்வைட் பண்ணது? நான் தாண்டா உன் ஃப்ரெண்டே வேலை செய்கிற கம்பெனியோட எம்டி, நான் வராமல் இருப்பேனா?
ஆதவன் ஆதித்யாவிடம் அம்மா அப்பாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்க சில நிமிடங்கள் கழித்து பின்னாடி தானுவும் வரான். Silently rugged, rough attitude, black shade. Aadhavan ஷாக்காகி, டேய் தானு எதுக்குடா இங்கே வந்திருக்கான்? ஆதித்யா சிரிச்சு, நான் தான் இன்வைட் பண்ணேன்டா. அடிக்கடி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தான். உங்களை பற்றியே விசாரிச்சுட்டு அதான் அவன் இந்த மேரேஜுக்கு வந்தால் வருவான்னு கூட்டிகிட்டு வந்தேன். அதே நேரத்தில் தானு மண்டபத்துக்குள்ளே சுற்றி எல்லா கண்கள் பதற ஆதவனையும் நிலாவையும் தேடுற மாதிரி நடக்க, ஆதவன் அதை கண்டதும் நிலாவை கூட்டிக்கிட்டு தனியாக போயிட்டு, நிலா நம்ம இப்போவே கிளம்பணும், எதுவும் பேசாமல் என் கையை பிடி. நிலா திகைச்சலுடன், என்னாச்சு, ஏதாவது சீரியஸா? ஆதவன் அவளிடம், இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை, வீட்டுக்கு போய் பேசுவோம். தானும் சாப்பிடும் அறையில் தேடிக்கொண்டிருக்க சீனுவிடம் இருவரும் போய் மிக வேகமாக ஏதோ சொல்லிவிட்டு கையை குலுக்கிட்டு வெளியே வந்துடுறாங்க. கார் ஹெட்லைட் மட்டும் வழி காட்டிக்கிட்டு இருக்க நிலா பக்கத்தில் முகம் பதற்றமாக ஆதவன் காமா இருப்பது போல இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு ஃபியூஸ் வெடிக்கிற மாதிரி ஒரு உணர்வு. நிலா கண்களை அசைக்காம ஆதவனை பார்த்துக்கிட்டு, ஆதவா யாராவது வந்தாங்களா? ஏன் நம்ம இவ்வளோ சீக்கிரமாக கிளம்புறோம், என்னாச்சு? ஆதவன் சில வினாடி சும்மா இருந்ததுக்கப்புறம் மெதுவா, உங்கள் அண்ணன் தான் வந்திருக்கான். நிலா திகைச்சி, எங்கள் அண்ணனா? எங்கள் அண்ணன் எப்படி இங்கே வந்தான்? ஆதவன் கண்கள் தீயா மின்னுது. எங்கள் அண்ணங்காரன் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கான், அதனால தான் வேக வேகமாக அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். ஆதவன் கையை பிடிச்சிக்கிட்டு, இவ்வளவு நாள் நம்ம சேஃபாக இருந்தோம், ஆனால் அவன் வந்த உடனே முடிஞ்சிச்சு. எதுவும் ஈஸியாக கிடைக்காது, ஆனால் உண்மை காதலோ எல்லாத்தையும் கடந்து தான் வருது. சில மணி நேரம் கழித்து ஆதவனும் நிலாவும் ஃபார்ம் ஹவுஸ் வீட்டுக்கு வந்தடைந்தனர். ஒரு சில மாதங்களுக்கு பிறகு காலை. ஆதவன் நிலாவும் மாடிக்கு ஏறி நடந்து போகிறாங்க. மேலிருந்து பின்னாடி ஆதவன் உடைய ஆஃபீஸ் கட்டிடம் இப்போ எந்த அளவுக்கு ரெடியாயிருக்கு என்பதை கண்காணிக்க மாடிக்கு சென்று பார்க்கிறார்கள். அந்த இடம் ஒரு காலத்தில் வெறும் மண் கட்டுமான கட்டைகள், மண் குழிகள் இருந்த இடம். இப்போ பளிச்சுன்னு அழகான மாடர்ன் ஆஃபீஸ் பிளாக்ஸ். தூரத்தில் அழகான கம்பெனி நேம் நிலாவர்ஸ் போர்டு தெரிகிறதுல அந்த லோகோ கம்பெனி நேம் ஓட ஒரு டால் பில்டிங் ஷைன் ஆகுது. அவனோட பின்னால அடிக்கடி காற்று வீசுது. ஒவ்வொரு கட்டிடமும் மாடர்ன் கிளாஸ் டிசைன்ஸ், லேண்ட்ஸ்கேப்பிங், பரந்து காணும் பார்க்கிங், கிரீனரி அனைத்தும் அவனோட க்ரௌத்தை பிரதிபலிக்குது. நிலா பக்கத்துல இருந்து அவன் கையை பிடிக்கிறாள். நீ சொன்ன மாதிரியே ஒன்றும் இல்லாத இடத்துல வாழ்க்கையையும் கனவுகளையும் உருவாக்கலாம்னு நிரூபிச்சு காட்டிட்ட.
ஆதவன் சிரிச்சுக்கிட்டு, நீ இல்லாமல் இந்த எம்பையர் எல்லாம் அன்ஸ்டேபிள் மாதிரி இருக்கும். நீ என் பக்கம் இருந்ததால தான் இந்த ட்ரீம் எல்லாம் ரியாலிட்டி ஆனது. மாடர்ன் கம்பெனி கேம்பஸை மையமாக கொண்டு நிற்கும் காட்சி. அவள் கண் கலங்கி அவனோட தோளில் தலை வைத்து சாய்கிறாள். நிலா அவன் தோளில் தலை வச்சுக்கிட்டு இருக்க ஆதவன் மெதுவா முகத்தை பிடித்து மெதுவா மேலே ஏற்றி பார்த்து, என் அன்பான அழகான காதலி என்று சொல்லி அவன் நெருங்குகிறான். அவள் கண்கள் மூடிக்கொள்ள ஒரே ஒரு இன்டென்ஸ் சைலன்ஸ். அவன் கன்னத்தில் ஒரு சைடு கிஸ். அவளுடைய மூச்சு திடுக்கிற மாதிரி அடங்கும். அவளின் உதடுகளில் மெதுவாக கீழே இறங்கி கிஸ் பண்ண அவளுக்கு பேச்சே வராது. அவள் முகம் அழகாக சிவந்திருக்கும். மெல்ல அவன் அவள் முகத்தை தடவுறான். மெதுவா அன்போடு நெருங்குகிறான். ஒரு லாங் டீப் கிஸ். அந்த கிஸ் இப்போ நேரம் இடம் எல்லாமே மறந்து போன மாதிரி ஒரு ஃபீல். அவன் அவள் பக்கத்தில் கை வச்சு மெதுவாக இடுப்பை பிடிச்சிக்கிறான். அவள் துடிக்கிற மாதிரி சினுங்கிற ஒரு ஆஃப் செகண்ட் அப்புறம் அவளும் அவனோட கழுத்தை பிடிச்சிக்கிறா. இந்த கிஸ் பேஷன், எமோஷன், டிவோஷன் மூன்றுமே கலந்த one of the most intense moments in the life. அடுத்த நாள் காலை. Company lobby. காலை நேரம். Busy atmosphere. நல்லா ட்ரெஸ் பண்ணி ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் வெயிட்டிங் ஏரியாவில் இருக்காங்க. நிலா கிளாஸ் டோருக்குள்ளே நடந்துக்கிட்டு வர ஒரு பெரிய ஸ்க்ரீனில் ஃபைனல் பாஸ் ரிக்ரூட்மெண்ட்டுன்னு ஃப்ளாஷ் ஆகுது. ஆதவன் ஒரு கிளாஸ் கேபின்ல இருந்து நடந்து வெளியே வரார். அவன் பக்கத்தில் ஹெச்ஆர் ஹெட் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஹெச்ஆர் ஹெட்: சார், இன்னைக்கு நூற்றி இருபது பேர் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க சார். அவங்களுக்கு டைரக்ட் ஜாப் ஆஃபர் கொடுத்தாச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கில்லு, ஆட்டிடியூட் அண்டு கமிட்மெண்ட் அதையே பேஸ் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆதவன் ஸ்மைலிங்: பட் நம்ம கம்பெனி மாதிரி பெரிய ட்ரீமோடு இருக்கிறவங்க நம்ம கம்பெனி மூலயமா அவங்களும் வளர முடியும்னு நம்புகிறேன். நம்மளும் வளரலாம், அவங்களும் வளரலாம். ஆஃபர் பண்ணுறதுல எனக்கு காம்ப்ரமைஸ் வேண்டாம். டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட், டெக் டீம் சிஸ்டமில் busy, marketing discussions, cafeteria and employees I D card issues ஆகுது. Group of five hundred employees in an open space, logo கொடி அசைந்து கொண்டு இருக்க.
Nila walking in from the H R floor. அழகான காட்டன் சேரீல, ஹேண்ட்ஸ் ஃபுல் ஆஃப் ஃபைல்ஸ். நிலா ஆதவனிடம், மொத்தம் ஐநூறு பேர். பார்த்தாலே கவுஸ் பம்ப்ஸ் வருது. இப்போ தான் உண்மையிலே ஒரு ஃபேமிலி போல ஃபீல் ஆகுது. Aadhavan eyes full of emotion. அது மட்டும் இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் நீயே தான். நீ இல்லாமல் இது நடந்திருக்காது. ஈவினிங் டைம், சன்செட். அவங்க இருவரும் ரூஃப் டாப்பில் நின்று கேம்பஸை முழுசாக பார்ப்பாங்க. நிலா கீழே கம்பெனி கேம்பஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறா. ஆதவன் அவளோட பக்கத்துக்கு வந்து அமைதியாக நின்று ஒரு நிமிஷம் நிறைய யோசிச்சு அப்புறம் மெதுவாக பேச ஆரம்பிக்கிறான். ஆதவன், நிலா, இப்போ நம்ம கம்பெனியில் ஐநூறு பேர். அவங்க எல்லாரையும் ஸ்ட்ராங்காக ஹேண்டில் பண்ண ஒரு சாலிட் பேக் போன் டீம் வேணும். நிலா சிரிச்சு நெகிழ்ச்சி கலந்த கண்ணில், அதுக்கு நீ இருக்கல்ல? ஆதவன் கண் கலங்கி திரும்பி பார்த்து, நான் இருக்கேன். ஆனால் நம்ம மட்டும் பத்தாது. அதனால தான் நம்ம உயிர் நண்பர்களை கம்பெனியில் சேர்க்க முடிவு பண்ணியிருக்கேன். நிலா வியப்புடன், யார் யார்? ஆதவன் ஒரு பேரை சொல்ல அந்த நேம் பேக்கில் விஷுவல் ஆகுது. சீனு, ஆப்ரேஷன்ஸ் ஹெட். அவன்கிட்ட day by day execution, ground level handling சூப்பராக வரும். Anirudh, finance and legal head. அவன் கேல்குலேட்டிவ் மைண்டு, டிசிப்ளின். நம்ம சேஃபாக வச்சுக்கிறதுக்கே அவன் தான் பெஸ்ட். ராகுல், மார்க்கெட்டிங் டைரக்டர். அவன் ஐடியாஸ், எனர்ஜி, அந்த வைபை வேறு லெவல் கிட்ட தூக்கிட்டு போவான். Deepak, tech and innovation lead. அவனோட சிஸ்டம் நாலேஜ் நம்ம நெக்ஸ்ட் ஜென் ஆட்டோமேஷன் திட்டத்துக்கு foundation. Revathi, H R and culture lead. அவளோட கேர், கிளாரிட்டி, சென்சிட்டிவிட்டி நம்ம டீமை ஒரு ஃபேமிலி மாதிரி பைண்ட் பண்ணும். நிலா கொஞ்ச நேரம் வாயை திறந்து கேட்டுட்டு இருப்பா. ஹார்ட் பீட் போலவே ஒரு சைலன்ஸ். நிலா சாஃப்டாக வாய்ஸில், இதெல்லாம் நீ அவங்களுக்கு சொல்லிட்டு பிளான் பண்ணியா? ஆமாம், கேட்டு தான் பிளான் பண்ணேன். ஆதவன் அவளை நேராக பார்த்து, ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் என்னால் வளர முடியாது. நீ இல்லாமல் என்னால் ஜெயிக்க முடியாது நிலா என்றான்.
கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.